அரக்கோணம் நகர திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அமைச்சர் ஆர். காந்தி பங்கேற்பு. அரக்கோணம் மாயே 01 தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆணைக்கிணங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி கோடை வெப்பத்தில் இருந்து மக்களை காத்திடவும் மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுக சார்பில் புதிய பேருந்து நிலையத்தில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த தண்ணீர் பந்தலை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி நேற்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழ வகைகள், ஜூஸ், மோர், இளநீர், தர்பூசணி வழங்கினார். இதில் நகர செயலாளர் ஜோதி, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, நகர அவைத்தலைவர் துரை சீனிவாசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி, நகர துணை செயலாளர் தமிழ்வாணன், மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சரவணகுமார், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலின், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ஜென்னிஸ் குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் பிரகாஷ், நகர தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தினேஷ்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.